ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஓராண்டு காலம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முழுக்க ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருடம் தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இருக்கிற கிரக கிரக நிலைகளே தான் உங்களுக்கு இருக்க போகுது. பதினோராம் இடத்தில் ராகு, ஐந்தாம் இடத்தில் கேது, ஜென்ம குரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் சனி. தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்லா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஜென்ம குரு உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திகிட்டு இருக்கு. பதினாறாம் இடத்தில் இருக்கிற ராகு நன்மை செ செஞ்சிட்ருக்கு. இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கிற கேது உங்களுக்கு ஒரு சில மனக்குழப்பத்தை கொடுத்துட்ருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த ஓராண்டு காலமே பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்கு இந்த குரு என்ன செஞ்சிட்டு இருந்தார் அப்படின்னா, ஜென்மத்தில் குரு இருப்பது நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஜென்மத்தில் குரு வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்னா, செய்யாத தப்பிற்கு தண்டனை அனுபவிக்கிறது, தேவையில்லாத வம்பு பிரச்சனைகள், மன அழுத்தம். இன்னும் கேட்டிங்கன்னா ஐந்தாம் இடத்தில் கேது இருக்கும்பொழுது ரிஷபராசி அன்பர்கள் அனைவருமே பயங்கரமான ஒரு மன அழுத்தத்தில் தான் இருந்திருப்பீங்க. ஏன்னா ஐந்தாம் இடம்ன்றது டீப் திங்கிங். இந்த ஆழ் மனது அப்படின்றது வந்துட்டு ரொம்ப ரொம்ப டீப் திங்கிங்ன்ற அந்த விஷயங்கள்லாம் வந்துட்டு உங்களுக்கு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி, என்னதான் நீங்கள் மன அழுத்தத்தில் இருந்தாலுமே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்தில் சனி வந்து உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஒரு ஜீவனஸ்தானாதிபதி பத்தாம் இடத்தில் அமர்ந்து வேலை சார்ந்த விஷயங்களில் என்ன அப்படின்னா நிறைய உழைக்க வச்சுருப்பார். நிறைய நம் வேலை வந்துட்டு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் இருந்திருக்கும். எப்பவுமே ஜாப் ஜாப் இதே விஷயங்கள்லேயே வந்துட்டு ரொட்டீனாக நீங்கள் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இது வந்துட்டு ஒரு நல்ல அமைப்பாங்க. நல்ல அமைப்பு தான். நம்ம நல்லா வந்து உழைச்சா நம்மளுக்கு பணம்ன்றது வரப்போகுது அப்படின்றது ஒரு அமைப்பு இருக்குது. என்ன அப்படின்னா இந்த பதினோராம் இடத்தில் ராகுவும் நல்லது தான். இந்த ஐந்தாம் இடத்தில் இருக்கிற கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய மன அழுத்தம். ஜென்மத்தில் குரு வரும்பொழுது எப்போவுமே ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துட்டு தான் போவார். பொருளாதார விஷயங்களில் வந்துட்டு ஏமாற்றம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்துட்டு நிறைய இருந்திருக்கும். உறவு சார்ந்த விஷயங்களில் வந்துட்டு மன அழுத்தங்கள், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு சிக்கலில் ஒரு ஒரு ஓராண்டு காலம் வந்துட்டு அந்த குரு பகவான் வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துட்டு தான் போவார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா அப்படியே மாறப்போகிறது. உங்களுடைய மன அழுத்தம் குறைய போகிறது. இந்த ஜென்மத்திலிருந்து குரு விலகப் போகிறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்னா, இரண்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய போகிறார். மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி ஆக போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். வருடம் தொடங்கி ஒரு நான்கு மாத காலம்தான். ஆனால் இப்போவே வந்துட்டு இந்த ஜென்ம குருவோட தாக்கங்கள்லாம் குறைஞ்சிருக்கும் உங்களுக்கு. இன்னும் ஒரு மூன்று நான்கு மாதம் போச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் குரு வரப்போகிறாரு. நல்லா இருக்க போகுது அப்படின்றது தான் உங்களுடைய அமைப்பு சொல்லுது. ரெண்டாம் இடத்தில் இருக்கிற குரு எட்டாம் இடத்தை பார்ப்பார். எட்டாம் இடம்ன்றது திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறாரு.
வெளிநாடு வாய்ப்பு விஷயங்கள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம்ன்றது பனி பன்னிரெண்டாம் இடம், இதெல்லாம் வந்துட்டு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள். வெ வெளியில் வந்துட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, வெளியில் வந்துட்டு ஒரு வேலைக்காண்டி போகிறீங்க அப்படின்னா வெளிநாட்டு வாய்ப்புகள் இவ்வளோ நாள் கிடைக்காம இருந்தாலும் அதெல்லாம் கிடைக்க போகுது. இந்த குரு வந்துட்டு உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேவரான ஒரு அமைப்பை தான் கொடுக்க போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் வேலையே இல்லை. இந்த ஜென்ம குருவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வேலை தேடிருப்பீங்க, வேலை கிடச்சிருக்காது. ஆறாம் இடத்தை பார்க்கும்பொழுது ஆறாம் இடம் சுபத்துவமாகுது. ஆறாம் இடம்ன்றது தான் வந்துட்டு இந்த IT company, மற்றவங்கக்கிட்ட போய் வேலை செய்கிறது, அதாவது சம்பளம் வாங்கி வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அனைத்துமே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது. ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, ஆறாம் இடம்ன்றது அடிமை தொழிலை குறிக்கக்கூடியது. சம்பளம் வாங்கிட்டு ஒரு மேனேஜருக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுறது, ஒரு மேனேஜர் வந்துட்டு ஒரு எம்டிக்கு ஒர்க் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆறாம் இடம் தான் வரும். அப்போ இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப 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 நல்லா இருக்க போகுது. அப்புறம் பார்த்திங்கன்னா சுப கடன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த ஓராண்டு காலத்தில் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்க்கும்பொழுது பத்தாம் இடம்ன்றது உங்களுடைய ஜீவனஸ்தானத்தை குரு பார்க்கும்பொழுது சொந்த தொழில் வச்சுருக்கீங்க அப்படின்னா சொந்த தொழில் வந்துட்டு நல்லா இருக்க போகுது. பிஸ்னஸ் வந்துட்டு நல்ல உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றி வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பதினோராம் இடத்துல ஆல்ரெடி ராகு இருக்கார். ஆல்ரெடி வந்துட்டு பதினோராம் இடத்தில் ராகு, அது நல்ல அமைப்பு தான். கேது தான் வந்துட்டு உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் கேது. அந்த அந்த கேதுவும் பார்த்தீங்கன்னா இப்போ நான்காம் இடத்துல வராரு. ஐந்தாம் இடத்துல இருக்கும்பொழுது என்ன பண்ணார் அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல இருக்கும்பொழுது ஒரு ஒரு மனக்கலக்கத்தை கொடுத்துட்டு இருந்தார். ஐந்தாம் இடம்ன்றது டீப் திங்கிங் இல்லைங்களா, அது வந்துட்டு ஒரு மனக்கலக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்மளுக்கு ஏதாவது ஆகிடுமோன்ற ஒரு பயம், ஒரு நிலைத்தன்மையற்ற ஒரு நிலையற்ற ஒரு தன்மை, இதெல்லாம் வந்து கொடுத்துருப்பார். முடிவெடுக்கிறதுல ஒரு ஒரு பயம், இது நம்மளுக்கு இதை நம்ம செஞ்சோமா வேறு மாதிரி எதனா ரியாக்ட் ஆகிடுமோ, நம்மளுக்கு வேறு ஏதாவது வந்துட்டு நெகட்டிவாக ஏதாவது பிரச்சனைகள் வருமான்ற அமைப்புகள்லாம் வந்துட்டு உங்களுக்கு மனசில் வந்து ஓடிட்டு இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போ நான்காம் இடத்தில் சஞ்சாரம் செய்யும்போது இந்த அமைப்புகள்லாம் வந்து மாறக்கூடிய ஒரு அமைப்பு. ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், பத்தாம் இடம் உங்களுக்கு சேஃப்டியாக இருக்குது. ஜீவனம் அப்படின்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்க போகுது. இப்போ இந்த ஜீவனஸ்தானாதிபதி சனி பதினோராம் இடத்துக்கு போகிறாரு. இனிமேல் இன்னும் நல்லா இருக்க போகுது. இந்த பத்தாம் இடத்துல இருக்கிற சனி பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்துக்கு போகிறாரு. பதினோராம் இடம்ன்றது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். மார்ச் மாதம் மார்ச் மாதம் முப்பதாம் தேதி அங்கே வந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் உங்களுக்கு கும்பத்தில் இருக்க போகிறாரு. அதுக்கப்புறம் மீன வீட்டிற்கு செல்கிறாரு. மீன வீட்டிற்கு சென்று, அதாவது பதினோராம் வீட்டிற்கு, ரிஷபத்திற்கு பதினோராம் வீடான லாபத்தில் போய் நிற்க போகிறாரு. இந்த ரெண்டரை வருஷம், இந்த ஒரு வருஷம் மட்டும் இல்லை, ஒரு ரெண்டரை வருஷம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எல்லா விஷயத்துலையுமே உங்களுக்கு நல்லா இருக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஜாப் நல்லா இருக்க போகுது, திருமணமாகறவர்களுக்கு திருமணமாக போகுது. நீங்கள் என்னென்னலாம் கேட்குறீங்களோ எல்லாத்தையுமே பண்ண பண்ணி வைக்க போகிறாரு இந்த சனி அப்படின்னு தான் சொல்லணும். rishabham அப்படின்னாவே ரொம்ப நீட்டாக நல்லா வந்து ஒரு லக்ஸரியான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு தன்மை கொண்டவர்கள். எப்பவுமே அவங்களுடைய மன ஓட்டமே பார்த்திங்கன்னா அது சுக்கிரனுடைய வீடு அப்படின்றதுனால பெரிய பங்களா கட்டி வாழணும், பெரிய ஒரு வசதி வாய்ப்போடு நம்ம இருக்கணும், கார் வாங்கணும், பெரிய அடுக்குமாடி வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு அமைப்புகள்லாம் வந்துட்டு என்ன டிஃபால்ட்டாகவே இருக்கிற ஒரு அமைப்பு அவங்க பிளட்லேயே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருமே வந்துட்டு இந்த ரெண்டரை வருஷம் நல்லா இருக்க போகிறீங்க இந்த சனியால் அப்படின்னு தான் சொல்லணும். குறையே இல்லாத ஒரு ரிஷபராசி அன்பர்கள் இந்த ஒரு ஆண்டு காலம் இருக்க போகுது. ஜென்மகுரு கண்டிப்பாக விடிவ விடிவு காலம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஜென்மகுரு எப்பவுமே நல்லா இருக்கிறோமோ இல்லையோ, நான் நல்ல வருமானம் இருக்கோ இல்லையோ, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா? அந்த டிஸ்டர்பன்ஸ் சுத்தமாக போக போகுது. நல்ல வருமானம் வர போகுது இந்த ஓராண்டு காலம். இந்த சனி பதினோ பதினோராம் இடத்துக்கு போகிறாரு, பத்தாம் இடத்தில் கு ராகு வராரு. இந்த கேதுவோட அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்காம் இடம்ன்றது கேது, நான்காம் இடத்தில் கேது. இந்த கேது என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா வாகனங்கள் பழுதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை நீங்கள் பார்த்துக்கணும். கேது எங்கெல்லாம் இருக்காரோ அங்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிகர் பண்ணுறதுக்கு வாய் ஒரு சின்ன ஒரு சில நெகட்டிவான விஷயங்கள்லாம் செஞ்சுட்டே தான் இருப்பார். நான்காம் இடம்ன்றது உங்களுக்கு வண்டி வாகனம், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய சொத்துக்கள், இந்த இந்த மாதிரியான விஷயங்கள், டாக்குமெண்ட்டு, அதாவது பத்திரங்கள், ஒரு ஒரு இடத்த வாங்குறீங்க அந்த மாதிரியான விஷயங்கள், வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கவனமாக ஜாக்கிரதையாக வாங்கணும் அப்படின்றது தான் இது காமிக்குது. நான்காம் இடத்துல வந்துட்டு நான்காம் இடம்ன்றது உங்களுடைய சுகஸ்தானம்ன்றதுனால உங்களுடைய அம்மாவினுடைய ஸ்தானமும் நான்குன்றதுனால அந்த நான்காம் இடத்தில் கேது வரும்பொழுது உங்களுடைய தாயை நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு உடல்நிலை குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஈவன் உங்களுக்கே வந்துட்டு ஒரு சில உடல் உபாதைகள் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ஏன்னு கேட்டிங்கன்னா நான்காம் இடத்தில் கேது, அந்த சூரியன் எப்பெல்லாம் அங்கே கெட்டுறாரோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய தசாபுத்திக்கு ஏற்ப ஆறாம் அதிபதி தசையெல்லாம் நடக்குதுன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். இல்லை ஐந்து ஒன்பதாம் அதிபதி தசைகள், இது ஒரு புதன் தசை நடக்குது. புதன் கூட பார்த்தீங்கன்னாக்கா காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் வீடான புதன்ன்றதுனால அங்கேயுமே நோய் கடன்கள்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். இருந்தாலுமே உங்களுக்கு யோகாதிபதி தசைன்றதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சனி தசை நடக்குதுன்னா நான் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனைகள் இல்லை. இது மாதிரி யோகாதிபதி தசைகள் இல்லாமல் அஷ்டமாதிபதி தசைகளான குரு தசையோ அல்லது பன்னிரெண்டு பதி பன்னிரெண்டாம் அதிபதி தசை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தசை இந்த மாதிரிலாம் இருக்குது. கொஞ்சம் பாவத்துமான நிலைகளில் கிரகங்கள் வந்து உங்களுக்கு தசை நடத்துது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். லேண்ட் இருக்குது, அந்த லேண்ட் வந்து சேல்ஸ் ஆகணும்னா இப்போ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்போவுமே கேது இருக்கிற இடத்த கொஞ்சம் டிஸ்ட்ராய் பண்ணுவார், அதாவது அழிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ இந்த நான்காம் இடம்ன்றது உங்களுக்கு நிலம் வைக்கணும்னா கண்டிப்பாக வைக்கும். இது மாதிரியான சாதகமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும். நிலம் வாங்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலுமே நிலத்தை நீங்கள் விற்க போகிறீங்க, இந்த மாதிரி இந்த மாதிரியான சூழலில் நீங்கள் இருக்கீங்க ரிஷபராசி அன்பர்கள்னால் கண்டிப்பாக விற்று தீர்ந்துவிடும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா இருக்க போகுது. உடல் சார்ந்த விஷயங்களை மட்டுமா நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மீதிப்படி உங்களுக்கு இந்த பதினோராம் இடத்தில் சனி இருக்க போகிறாரு, பத்தாம் இடத்தில் ராகு, இரண்டாம் இடத்தில் தனஸ்தானத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு குரு. இந்த கேதுவை தவிர மீ மீதி இருக்கிற அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு நன்மை த தரக்கூடிய ஒரு அமைப்பு. ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல புத்தாண்டாக, நல்ல ஆண்டாக இந்த ஆண்டு முழுவதும் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.